KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரை தினந்தோறும் சந்தித்தார். ஏன் சந்தித்தார், எங்கே சந்தித்தார், எப்போது சந்தித்தார் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அவர் சென்னைக்கு முதல் முதலாக கலைஞர் வருகின்ற பொழுது அவருக்கு தங்குவதற்காக தன்னுடைய அறையை கொடுத்தவர் ராம அரங்கண்ணல். அந்த ராம அரங்கண்ணல் யார் என்று சொன்னால், தீமா பேரறிஞர் அண்ணா அவர்களுடனும் தந்தை பெரியாருடனும் நெருக்கமாக இருந்தவர். இந்த கட்சியிலே மிக முக்கியமாக இருந்த ஒருவர். பின்னாலே கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது குடிசை மாற்று வாரிய தலைவராக இருந்து நிறைய வீடுகளை கட்டியவர். அவர் ஒரு எழுத்தாளர், நிறைய படம் தயாரிப்பாளர். அதாவது பச்சை விளக்கு என்ற படத்தை முதல் முதலிலே சிவாஜி கணேசன் நடித்த அந்த படத்தை தயாரித்தார். அதற்கு பிறகு இரு கோடுகள், அவள் ஒரு தொடர்கதை, அனுபவி ராஜா அனுபதி, மனோசரித்திரா, இப்படி நிறைய திரைப்படங்களை தயாரித்தவர் அந்த ராம அரங்கண்ணல். அவருடைய அறையிலே தான் கலைஞர் தங்கியிருந்தார். அதற்கு பிறகு இந்த திரைப்பட உலகத்திலே எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் நட்பு ஏற்பட்ட பிறகு ஒருவரை ஒருவர் படங்களுக்கு எம்ஜிஆர் நடிக்கின்ற ஒரு படமாக இருந்தால் அதிலே கலைஞர் தான் கதைவசனம் எழுத வேண்டும் என்று இவர் சொல்லுவதும், இவரை கதைவசனம் எழுத கூப்பிட்டால் எம்ஜிஆரை அதிலே கதாநாயகனாக போடுங்கள் என்று சொல்லுவதுமாக நட்பு அங்கே இறுகி இருந்தது. அந்த அளவிற்கு அவர்கள் நட்போடு இருந்தார்கள். அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவர் மருதநாட்டு இளவரசி என்ற ஒரு படத்தை தயாரித்தார். அந்த படத்திற்கு கதைவசனத்தை கலைஞர் தான் எழுத வேண்டும் என்று எம்ஜிஆர் சொன்ன பொழுது அவரை ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த படத்திற்கு கதைவசனம் எழுதுவதற்காக சென்னை வந்த கலைஞர் விருதுநகர் நாடார் லாட்ஜிலே தான் அங்கே தங்கியிருந்தார். அது அந்த பூந்தமல்லி ஐரோடு என்று சொல்லுகின்ற அந்த இடத்திலே, அதாவது எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு பின்பக்க சாலையிலே அந்த அறை லாட்ஜ் உள்ளது. அங்கே தங்கியிருக்கின்ற பொழுது தினமும் மாலை எம்ஜிஆரை சந்திப்பதற்கு அவர் புறப்பட்டு விடுவார். அவரோடு ராம அரங்கண்ணலும் சேர்ந்து கொள்ளுவார். இரண்டு பேருமே எம்ஜிஆரை சந்திக்க, எம்ஜிஆர் அவர்கள் வீடு எங்கே இருந்தது என்று சொன்னால் யானை கவுனியிலே இருந்தது. அவர் அங்கே அவருடைய தமையனார் சக்கரபாணி, அவருடைய அன்னை சத்தியபாமா அவரோடு அங்கே குடியிருந்தார்கள். ஆக இவர் கலைஞரும் இந்த ராம அரங்கனாலும் அங்கே போகின்ற பொழுது அவர்களை பார்த்தவுடன் அவர்களை உட்கார சொல்லிவிட்டு சத்யா அம்மையார் அவர்கள் வெளியே கடைக்கு சென்று போண்டாவும் குலோப் ஜாமுனும் வாங்கி வருவார்கள். அதை சாப்பிட்டு விட்டு எம்ஜிஆர் எங்களோடு கிளம்பி விடுவார். அவர் எப்படி எம்ஜிஆர் அப்போது காட்சியளித்தார் என்று சொன்னால், கதர் ஜிப்பா, கதர் வேஷ்டி, கழுத்திலே துளசி மணிமாலை, இப்போ கழுத்திலே ஒரு கர்ச்சிப்பை சொருகி கொண்டு எங்களோடு கிளம்பி விடுவார். நாங்கள் சென்னைக்குள்ளே சென்று பேசிக்கிட்டு வருவோம். தினமும் அந்த படம் முடிகின்ற வரை அந்த தினமும் கலைஞரும் எம்ஜிஆரும் அங்கே சந்திக்கின்ற நிகழ்வு நடந்தது. உடன் நானும் சென்றேன் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எம்ஜிஆர் வீட்டிற்கு போகின்ற பொழுதெல்லாம் சத்தியபாமா அவர்கள் எங்களை இப்படி அன்போடு உபசரிப்பார்கள் என்பதை ராம அரங்கண்ணல் அவர்கள் தன்னுடைய நூலிலே தெரிவித்திருக்கிறார். இப்படித்தான் அவர்கள் நட்பு அன்றைக்கு இறுகி இருந்தது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.